அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா கோயம்புத்தூர்ல ஈஷால சமீபத்துல நடந்த தமிழ் தெம்பு நிகழ்ச்சியில ஒரு தொகுப்பாக நாட்டு மாடுகளின் கண்காட்சியும் சந்தையும் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில இந்த சந்தையில என்னென்ன மாடுகள் வந்திருந்து, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை பண்ணை விவசாயம் ஃபார்மிங் சம்பந்தமான அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் சாமி நகுஜா. இங்கே ஃபுல் டைம் வாலண்டியராக இருக்கேன். இந்த நாட்டு மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏழுலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் இது நடக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது. இதில் மாடு விற்கிறவங்க வாங்குறவங்க இது ரெண்டு பேருமே வராங்க. இது முக்கியமாக நாட்டு மாடுகள் எடுத்துட்டிங்கன்னா காராப்பசு, காங்கயம், கிரு இந்த மாதிரி வகைகள் தான் நம்ம வந்து இங்கே வந்து விற்பனைக்கு கொண்டு வரோம். வாங்குறது அந்த மாதிரி பீப்புள் தான் வந்து வாங்குறாங்க. ஏன்னா நாட்டு மாட்டுக்கு மட்டுமே ஒரு சந்தைங்கிறது வந்து ரொம்ப ரேர். இப்போ மாட்டு சந்தை பார்த்துட்டிங்கன்னா நிறைய இடத்துல நடக்கும், பலவிதமான கலப்பின மாடுகள் வந்து இருக்கும். ஆனால் நாட்டு மாட்டுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இங்கே நடத்துகிறோம். இது ரெண்டாவது வருஷம் நடத்துகிறோம். நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. இது நான் மாடு விற்கிறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி பெரும்பாலும் விவசாயிகள் தான். விவசாயிகள் தான் வாங்குறாங்க. அவங்க பயன்பாட்டுக்கு வாங்குறாங்க. இப்போ மாடு வாங்கி ஷோகேஸாக வச்சுக்கிறது அப்படி இல்லை, அவங்களோட பயன்பாட்டுக்கு வாங்குறாங்க. அன்றாட வாழ்க்கையில அது பயன்படுத்துகிற விதமா வாங்குறாங்க. இப்போ நாட்டு மாட்டுல இருந்து வர ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. மக்களுக்கு நான் பெரிய அவேர்னஸாக இருக்குது. நாட்டு மாட்டு பால் ஆகட்டும், இல்லை தயிர் ஆகட்டும், இல்லை அதில் வர நெய் ஆகட்டும், இதெல்லாமே மருத்துவ குணங்கள் இருக்கிற இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஆஹ் முக்கியமா எடுத்துட்டீங்கன்னா ஆஹ் நம்ம கலாச்சாரத்துல முதல்ல நாட்டு மாடுகள் தான் இருந்தது. காலப்போக்கில் இது கலப்பின மாடுகளா வந்துருச்சு. ஒவ்வொரு வீட்லயும் மாடு இருந்தது. அந்த மாதிரி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் மாடு இருந்தது. அந்த மாட்டுல இருந்து வர பாலை தான் வந்து வீட்டுல பயன்படுத்தினாங்க. எல்லா விதத்துலயும் தயிராகட்டும் நெய்யாகட்டும் எல்லாமே அதுல தான் அதுல தான் பயன்படுத்தினாங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆஹ் காலப்போக்கில் இது அப்படியே ஒரு ரசாயனங்கள் கலவையினால நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. திரும்ப வந்து இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் தமிழ் தெம்பு அவங்க சத்குருவோட தொலைநோக்கு பார்வையில உருவான ஒரு நிகழ்வா இது இருக்குது. இது நிறைவு விழா வந்து ரேக்லா ரேஸோட இந்த நாட்டு மாட்டு கண்காட்சியும் விற்பனையும் நாங்கள் முடிக்கிறோம். ஆஹ் இது ரொம்ப மக்களுக்கு உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே இந்த நிகழ்வுகள் போய் சேர்ந்ததுன்னா கட்டாயம் வந்து பயனளிக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
அண்ணா அண்ணா வணக்கம். என் பேர் ஜெய் ஃபார்ம்ஸ் குழந்தை வேலைங்கண்ணா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நம்மகிட்ட வந்து பியூர் காங்கை மாடு மட்டும் தான் நம்ம பண்ணுவோங்கண்ணா. காங்கை மாடு வந்து ஈசாக்கு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினோரு மாடு கண்ணுக்குட்டி மாடெல்லாம் சேர்த்து கொண்டு வந்திருக்கோங்க. தரமான காங்கை மாடு வேணும்னா எங்கிட்ட எப்பவுமே கான்டாக்ட் பண்ணலாம். இது ஈசா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வருஷம் இதோட ரெண்டாவது வருஷமா நடத்துறாங்க. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான செட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாட்டை காப்பாற்றணுங்கிறதுக்காக, இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிறதுக்காகவே ஈசால வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து நல்லா முழு திருப்தியா இருக்குது. மாடு எண்ணிக்கை நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாருமேங்க. வியாபாரம் நடக்குது.
இப்போ என்ன மாடு கொண்டு வந்தீங்க?
இப்போ இது இது பாருங்கண்ணா, காரி கிடாரி
என்ன பல்லு? கார் கிடாரிங்களா?
கிடாரி பல்லே போடலைங்க, பல்லு போடலைங்க.
பல்லு போடாச்சுங்களா?
அந்த இருக்கிறது மயில கிடாரி, அது பல்லே போடல.
ஆனால் விலையெல்லாம் எவ்வளோ சொல்லுங்க?
விலை அது அறுபது ரூபா சொல்லுதுங்கண்ணா.
பல்லு போடாத கிடாரி.
கிடாரி கண்ணு இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுச்சுங்க.
இது என்ன? இது கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணுங்க. இது கிடாரி கண்ணு, இது அறுபது ரூபா சொல்லுதுங்க. பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போடல.
இது காலக்கண்ணு இருபத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க.
எத்தனை ஒரு வருஷம் கண்ணாண்ணா?
இல்லைங்க, இதெல்லாம் ஒரு எட்டு மாசத்து ஆச்சுங்க. இந்த செவல மாடு கண்ணு போட்டிருக்குங்கண்ணா, நேற்று கண்ணு போட்டு.
சவள மாட்டு போட்ட கண்ணுங்களா அது?
இது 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 அந்த கண்ணு கிடாரி கண்ணு.
என்ன கண்ணா? எத்தனை நாள் ஆகுது?
நம்ம நேற்றுக்கு தான் போட்டோம் நைட்டு.
ஓ, ரெண்டு நாள் ஆகுது.
ஆமாங்க.
ஆனால் பால் எவ்வளோ இது பார்க்கலாம் சார்?
இது மூணு மூணு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆனால் விலை எவ்வளோண்ணா இது?
இது விலை எழுபது ரூபா சொல்லுதுங்கண்ணா, அது கண்ணோட சேர்த்தி.
கண்ணு கண்ணோட சார்.
இது கிடாரி கண்ணுங்க. இது வந்து மொத்தம் ஏழு மாசம் ஆச்சுங்கண்ணா. பத்தொன்பது ரூபா சொல்லுதுங்கண்ணா.
இதுங்கண்ணா
இது காலக்கண்ணுங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஆறு மாசத்துல இருக்குங்கண்ணா. பதினஞ்சு ரூபா சொல்லுதுங்க. இந்த மாதிரி தரமான மாடுகளை வேணா மயில மாடு.
இது கிடாரி அப்படின்னா கா
இது கெட்ட கண்ணு கிடாரி கண்ணுங்க. இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. அது கண்ணு காலக்கண்ணு அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. இது கண்ணு காலக்கண்ணுங்கண்ணா. இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
எது இதுங்களா?
ஆ இதுங்க.
எத்தனை பல்லுண்ணா அது?
இது பல் வந்துருச்சு செவல மாடு.
கிடாரி இப்போ செனங்களா அப்படின்னா கல் கண்ணு போட்டுச்சு காலை கண்ணு.
கண்ணு போட்டுருச்சு, கண்ணு காலக்கண்ணுங்க. கண்ணு இது மூணு மூணு ஆறு லிட்டர் வருங்க.
பால் எவ்வளோ இருக்கும்? நான் விலை எவ்வளோ சொன்னீங்க? ரேட் எவ்வளோ?
எண்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க. தரமான மாடு வேணா காங்கை மாடு பொறுத்தளவு என்னை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டு. இன்னொரு செல் நம்பர் வந்து triple nine double four seven four nine six eight.
எங்கண்ணா இருக்கு உங்கள் ஃபார்ம்?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஜெய் ஃபார்ம்ஸ் சித்தம்பலம்.
ஆ எவ்வளோ வருஷம் இது?
கிட்டத்தட்ட இருபது வருஷம் பண்றேங்க. காங்கை மாடு மட்டும், வேற எந்த மாடு ஹெச்சப்போ சாய்வாலோ கலப்பின மாடோ எதுவுமே நம்ம கிட்ட இருக்காதுங்க.
ஆ கலப்பு.
காங்கை மாடு மட்டும் ஷூர் காங்கைம்னா என்னை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஆனால் என் பேர் சுதாகர்.
ஆ
நாங்கள் நாச்சாஸ் கோசால ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்கே இருக்குண்ணா அது?
அது நம்ம சிறுவாணியில இருக்க, தாராபுரத்துலயும் இருக்குங்க.
கொண்டு வந்து என்னென்ன மாடுகள்ண்ணா கொண்டு?
நம்ம பார்த்தீங்கன்னா கிரு ராத்தி இப்போ சேலுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆ
ரேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க. நம்ம ஃபார்முக்கு வந்தீங்கன்னா முன்ன பின்ன பார்த்து எடுத்துக்கலாங்க.
இப்போ என்ன மாடு கொண்டு வந்தீங்க அப்படி காட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கிருங்க, பால் மாடு.
சரி, கண் அதோட கண்ணுங்களா?
கண்ணு போட்டு ஒரு ஒரு மாசம் ஆகுதுங்க.
ஒரு மாதம் ஆகுது.
ஆறு பல்லு. ஒரு நாளைக்கு பால் கறக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வரைக்கும் கறந்துட்டு இருக்குங்க.
இது நான் மொதல் இதுங்களா?
இல்லை இல்லைங்க, இது ஒரு மூணாவது ஈத்து மாடுங்க.
மூணாவது இது. என்ன கண்ணு இது?
இது காலக்கண்ணுங்க.
காலை கண்ணுங்களா?
ம்
ஆனால் விலை எவ்வளோண்ணா இது சொல்றீங்க?
இப்போ இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுபது போட்டிருக்காங்க.
ஆ
நம்ம முன்ன பின்ன கம்மி பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
வேற என்ன வேற கண்ணு?
இது பார்த்தீங்கன்னா இதுவும் கிருதாங்க. இது நிற மாசம் செனைங்க.
ஓ, செனை இப்போ
ஆ செனை இப்போ ஒரு இருபது நாள்ல கண்ணு போட்டுருங்க.
இருபது நாளில் கண்ணு போடும். ஆ ஆறு பல்
இது ஆறு பல்லு உள்ள மாடுங்க. இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சொல்றாங்க.
அறுபத்தஞ்சு சொல்கிறீங்க.
அறுபத்தஞ்சுனா நம்ம கம்மி பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே.
அதுண்ணா
இது ராத்தி கண்ணு கன்று குட்டிங்க.
இது இது நாட்டு மாடு ஏன்னா?
ஆ நாட்டு இனம் தாங்க, ராஜஸ்தான் பிரீடு.
சரி,
ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் ஆகுற கண்ணுங்க.
என்ன கண்ணுண்ணா அது?
ராத்தி கிடாரி.
ராத்தி கிடாரி கண்ணுங்களா?
ம்
ஓகே.
இது அதே இது ராத்தி பெரிய மாடுங்க. இது ஆறு பல்லு போட்டுருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிற மாசம் செனைங்க.
சேனா இது சேனா எத்தனை நாள்?
இன்னும் ஒரு இருபது நாள்ல கன்று ஈன்றுங்க.
சரி.
ஒரு அறுபத்தஞ்சு ரேட்டு சொல்றோம்.
ஆ
நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாங்க.
இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் இந்த ராத்தி?
பால் பார்த்தீங்கன்னா நீங்க குறைஞ்சது பத்து வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க ஒரு நாளைக்கு.
சரி, ஓகே. ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன கொடுங்க.
ஆ நம்ம என்னோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு சொல்றேங்க. நீங்க தொடர்ச்சியா கால் பண்ணுங்க. என்ன எந்த மாதிரி மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. டைரக்டா ஃபார்ம் வந்து பார்த்து நீங்க விசிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. என்னோட நம்பர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு இருபது பதினேழுங்க.
பண்ண எந்த ஊருன்னா என்ன ஃபார்ம் எங்கே இருக்கு?
சிறுவாணிலையும் இருக்குங்க, தாராபுரத்துலயும் இருக்குங்க.
தாராபுரம்.
கோயம்புத்தூர் சிறுவாணி, திருப்பூர் தாராபுரங்க.
தாராபுரத்துல. ஆனால் உங்கள் பேர்னா எந்த ஊர்னா?
பேர் வைத்தீஸ்வரனுங்க.
ஆ ம்
நாங்கள் செஞ்சேரி மலை பக்கத்துல வந்து வர்றோங்க. காங்கை மாடு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம்.
கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பல் சேர்ந்துருச்சுங்க.
எத்தனை பல்லுண்ணா இது?
நாலாம் மீத்து அஞ்சு மாதம் செனை, கண்ணு ஏழு மாதம் காலக்கண்ணோட.
ஆ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது?
பால் காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு மூணு, ரெண்டரை.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வேறு வேறு மாடு வீட்டில் இருக்குங்க.
என்னென்ன மாடுங்கண்ணா இருக்கு? நாட்டு மாடுங்களா இல்லை வேற ஏதாவது கலப்பணம்?
காங்கை காங்கேயம் தாங்க.
காங்கேய மாடு.
ஆமாம், விலை அறுபது ரூபா சொல்லுதுங்க.
ஆனால் இது விலை எவ்வளோண்ணா சொல்றீங்க? அறுபது சொல்றீங்களா?
ஆமாங்க,
எப்படிண்ணா காலை கண்ணோட சேர்த்துங்களா எப்படி?
கண்ணோட சேர்த்துங்க.
கண்ணோட சேர்த்து.
ஆமாம், செனை அஞ்சு மாதங்க.
இப்போ சனம் அஞ்சு மாசம்னா இன்னும் எத்தனை நாள் நான் கண்ணு போகணும்?
நான் ஒரு நாலு மாதம் இருக்குங்க.
நாலு மாதம்.
ஆமாம்,
ஆனால் உங்கள் கான்டாக்ட் நம்பர் எதாவது இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்களேன்.
double nine four two double seven nine one five three.
ah ம் இப்போ இந்த மாடு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க,
கண்ணுண்ணா கண்ணு
கண்ணு காலக்கண்ணு.
ஆ ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.
ஆ என்ன மாடுங்கண்ணா? காங்கேயங்களா? எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு? ரெண்டு பல்லு போட்டு காங்கேயம். ஆ அதுண்ணா அது அந்த மாடு
அது காங்கேயம் ரெண்டு
அது காங்கேயம் ரெண்டு பல்லு போட்டுருங்களா? ஆனால் எவ்வளோ விலையெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லுங்க? எவ்வளோண்ணா? ஒன்றரைங்களா? ஒன்றரைக்கு மேலே. ஆனால் உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
நம்ம பேர் காமேசுங்க. கோவை மாவட்டம் தீத்திவளை கிராமம்.
மாடை கொண்டு வந்தீங்க இந்த சந்தை தமிழ் தம்பு.
மாடுங்க விற்கிற கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ஆமாங்க, அதுல கலந்துக்கிறதுக்கு வேண்டி வந்திருக்கிறோம்.
என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
காங்கேயத்து மாடுங்க.
இது காங்கேயம் கிடாரி தானண்ணா?
ஆமாங்க,
எத்தனை பல்லு போட்டுண்ணா?
நாலு பல்லுங்க.
கண்ணு போட்டுருங்க.
கண்ணு காலக்கண்ணுங்க. பத்து நாள் ஆச்சுங்க கண்ணு போட்டு.
பால் எவ்வளோ அது பாருங்க.
பால் ஒரு காலையில ரெண்டுங்க, மத்தியானம் ஒன்று, மூணு லிட்டர் வருங்க.
ஆனால் விலையெல்லாம் எவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா?
விலை நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
அதான் ரேட்டுங்களா கட்டுப்படி?
அனுசரிச்சு கொடுத்துடலாமுங்க.
வேற என்ன வேற என்ன கொண்டு வந்தீங்க?
இது கா இது காலக்கண்ணுங்க.
எத்தனை நாள் கண்ணா?
ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்க.
ஆ விலை எவ்வளோண்ணா?
இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
இது எல்லாமே காங்க.
எல்லாமே காங்கேயம் பிரீடுங்க.
அது நான் அப்படியே சொல்லிட்டு வாங்கண்ணா.
ஆ, அது காங்கேயமுங்க, காலக்கண்ணுங்க.
காலை கண்ணு.
ஆமாங்க,
ஆனால்
அது காலக்கண்ணுங்க, காங்கேய பிரீடு, எட்டு மாசத்துக்கு கண்ணுங்க.
எட்டு மாதம். அண்ணா விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
முப்பது ரூபா சொல்லுதுங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இது
அது அதுவும் தான். அது காலக்கண்ணுங்க. இது இது ஜோடி.
ஓ ரைட்.
ஆமாங்க, ஜோடி நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
ஜோடி நாற்பது ரூபா.
ஆமா, ஒத்தையா வாங்கினா ரேட் அதிகம், ஜோடியா வாங்கினா விலை கம்மி.
இல்லை எத்தனை நாள்னா? ஒரு வருஷமா?
எட்டு மாசத்துக்கு கண்ணுங்க.
எட்டு மாதம் ரன்னிங். இதுண்ணா
அது காராம்பசு காலக்கண்ணுங்க.
காரம் பசுங்களா?
ஆமா, காராம்பசு காலக்கண்ணு.
எத்தனை நாள் அது?
அது ஒரு ஆறு மாசத்துக்கு கண்ணுங்க.
அண்ணா விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
விலை நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
ஓகேண்ணா. இதுண்ணா
ஜோடி காலக்கண்ணுங்க. இதுவும் அது செவலை மயில காங்கேயத்து கண்ணு தானுங்க. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கண்ணுக்கு இருக்கு.
ஒன்றரை வருஷம் எவ்வளோ ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி ஐம்பது ரூபா சொல்லுதுங்க.
அண்ணா வேறு ஏதாவது வீட்டில் வச்சு வச்சுருக்கீங்களாண்ணா?
வேற காலேஜ் மாடுக்கு தான் இருக்குதுங்க, காங்கேயத்து மாடுக்கு இல்லை.
மாடு வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாங்க, வியாபாரம் தானுங்க.
எத்தனை வருஷம் நான் பண்ணுறீங்க இதை?
நான் ஐம்பத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஓகேண்ணா. ஆ உங்கள் கான்டாக்ட் நம்பர் எதாவது இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா.
எண்பத்தெட்டு எழுபது அறுபது பதினொன்று அறுபத்தி நாலுங்க.
எந்த ஊருங்கண்ணா?
தீத்தி வளையம்.
என் பேர் ராமு, நாங்கள் இருட்டுப்பள்ளம்.
எட்டுப்பழம்.
ஆமாங்க
மாடு இப்போ சந்தைக்கு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன மாடு கொண்டு வந்துருக்கீங்க?
நம்மளுக்கு கிர்ரு சா இது ரெண்டு காங்கி கண்ணுங்க.
காட்டுங்க, அப்படியே அப்படியே காட்டி சொல்லுங்க. இதுண்ணா இது இதுவா?
இதுக்கு ரெண்டு காங்கிங்க ஜோடி கன்று இருக்குங்க.
எத்தனை நாள் கண்ணு?
இது ரெண்டு ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்க.
ஒரு வருஷம். என்ன காலையா கிடையாது?
ரெண்டு காளைங்க.
ரெண்டு காலைங்களா?
ஆமாங்க.
விலை எவ்வளோ ரேட்டு?
இது ரெண்டு ஐம்பது ரூபா சொல்லிச்சுங்க.
இதான் ரேட்டா இல்லை கட்டுப்படி?
அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
வேற வேற என்ன?
வேற அது ஒத்த கண்ணுங்க.
அது ஆ இது எத்தனை நாள் கண்ணு?
இது ஒன்றரை வருஷம் இருக்குங்க.
இது இது இந்த மாடு
அது கிர்ருங்க.
இருக்குங்களா?
ஆமாங்க.
இப்போ எத்தனை பல்லு போட்டது?
பல்லெல்லாம் போடலைங்க, இன்னும் பல்லு போடலைங்க.
பல்லு போடல.
சனைங்க, மூணு மாதம் சனைங்க.
மூணு மாதம் சனையில் இருக்கு.
ஆமாங்க.
விலை எவ்வளோ ரேட்டு?
இது ஐம்பது ரூபா சொல்லிச்சுங்க. மூணு மாதம் சனைக்காரங்க.
அதுவும் இருக்குங்களா?
என்னங்க இதுவும் கிர்ருதாங்க.
அது இதில் கண்ணு இல்லை. எத்தனை நாள் கண்ணு?
இது ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் காலை.
ஆமாங்க. பொட்டை கண்ணு.
எவ்வளோ ரேட்? எவ்வளோ விலை?
இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
வேற என்ன வேற என்ன?
சாகிவால் கண்ணுங்க.
சாகிவால்.
ஆமாங்க.
என்ன கண்ணு?
சாகிவாலுங்க பொட்டை கண்ணுங்க.
கிடாரி கண்ணு.
ஆமாங்க.
பல்லு போடல.
பல்லெல்லாம் போடலைங்க.
இது
பல்லு போடணுன்னா மூணு வருஷமாகும் உனக்கு ஒரு மாடு.
இது எத்தனை ஒரு வருஷம்? ஒரு எட்டு மாதம், ஏழு மாதம்.
இது ஏழு மாசத்துக்கு கண்ணுங்க. ஆமாங்க.
விலை
இது விலை பதினஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க. அடுத்து ஜோடி க கிடேரி கண்ணுங்க, காங்கி கண்ணுங்க.
இது ஜோடிங்களா?
ஆமாங்க.
ஜோடி எவ்வளோ?
ஜோடி நாற்பது ரூபா சொல்லிச்சுங்க.
காங்க.
ஆமாங்க.
இல்லை வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
நாங்கள் வியாபாரம் தாங்க. காளை இருக்குதுங்க, குதிரை இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க.
ம் பால் மாட்டு வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம், நாங்கள் மாட்டு வியாபாரம், குதிரை வியாபாரம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட.
Double nine four zero nine seven two nine four eight.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை பண்ணை விவசாயம் ஃபார்மிங் சம்பந்தமான அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.